Hello மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட்டாசிரியர்களுடைய நியமனத்தில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் வந்திருக்கு. பிஆர்டி மற்றும் பிடி உடைய கேஸ் திருப்பத்தை பற்றி பார்க்கலாம். பிஜிடிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய அறிவிப்பு பற்றி பார்க்கலாம். புதிய அமைச்சரவையில் பத்தொன்பதாயிரம் காலி பணியிடங்கள் வெளியிட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதை பற்றியும் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா உடனடியாக ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. ஸோ பிஜிடிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய அறிவிப்பு இந்த மாதம் இறுதியில் வெறும் எதிர்பார்க்குறோம். ஸோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஜூலை முதல் வாரத்தில் கண்டிப்பாக நமக்கு வெளியிட்டுருவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. ஸோ டெட்டாசிரியர்களுடைய நியமனத்தில் இந்த பிடி மற்றும் பிஆர்டியோடைய கேஸோடைய நிலவரங்கள் குறித்து நீதிபதி அவர்கள் சில சராமரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே வழக்கு வந்ததுங்க. ஸோ இதில் இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு தேதிகளில் விசாரணை நடந்தது. ஸோ நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியை பார்த்து சராமரியான கேள்விகள் குறிப்பிட்டார். முதற்கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானரில் குறிப்பிட்ட மாதிரி நீங்கள் எக்ஸாம் நடத்துகிறீங்களா அப்படின்ட்டு சராமரியாக கேட்டார். அப்படியே நீங்கள் எக்ஸாம் நடத்தினாலும் கண்டக்ட் பண்ணாலும் நீங்கள் தயாரிக்கிற கொஷின்லேயே ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது. இதனால் ரிப்பீட்டடாக எங்களுக்கு பிரச்சனையே வருது. ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் ஒன்று ப்ராப்பராக பண்ணுங்க, இல்லைன்னா TRB இழுத்து மூடுங்க. இது இல்லைன்னா உங்கள் TRB ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில கொடுத்துருங்க, அவங்களாவது கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, அந்தந்த டைமில் எக்ஸாம்ஸ் எல்லாமே நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்ததுனால டிஆர்பியில் அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாமே வரும் திங்கட்கிழமை இந்த தீர்ப்பானது வர இருக்கு. ஸோ இறுதி கட்டமாக ஒரு திங்கட்கிழமையில இல்லை திங்கட்கிழமை மாலைக்குள்ளார நீதிபதி அவர்கள் இதற்கு ஒரு முடிவு வைப்பாங்க, ஃபுல் ஸ்டாப் வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாங்க. அடுத்தடுத்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா நம்முடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.